அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. முஹர்ரம் மாதத்தின் சிறப்பு. முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ்வுடைய மாதம் என்றும் கூறப்படுகின்றது. நாம் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். குறிப்பாக இந்த மாதத்தில் நாம் அதிகமான நற்காரியங்கள் செய்ய வேண்டும். சண்டை சச்சரவுகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். தீய காரியங்களை செய்யக்கூடாது. இந்த மாதத்தில் ஒரு பெரிய நாள் வருகின்றது. அதற்கு ஆஷுரா ஆஷுரா நாள் என்று கூறப்படும். இந்த நாள் முஹர்ரம் பத்தாம் தேதியில் வரும். இந்த நாளில்தான் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களை சார்ந்த முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் வெற்றி கொடுத்தான். மேலும் ஃபிரௌனையும் அவனது படையினரையும் கடல் நீரில் மூழ்க மூழ்கடித்து அழித்தொழித்தான். ஆகவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு முஹர்ரம் பத்தாம் நாளில் தொடர்ந்து நோன்பு நோற்று வந்தார்கள். நமது பிரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த நாளில் நோன்பு நோற்றார்கள். முஹர்ரம் பத்தாம் நோன்பு நோற்பதற்கு மிக பெரும் சிறப்புகள் உள்ளன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ஆஷுராவுடைய நோன்பு அதற்கு முன்னுள்ள வருடத்தின் பாவங்களை அழித்துவிடும் என நான் ஆதரவு வைக்கிறேன். பிரியமான பிள்ளைகளே, நாம் முஹர்ரம் மாதத்தை மிகவும் சங்கைப்படுத்த வேண்டும். மேலும் அம்மாதத்தில் நாம் நற்காரியங்களை செய்ய வேண்டும், நோன்பு நோற்க வேண்டும். அப்படி செய்தால் நம் மீது அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைவான். இன்னும் நிறைய நன்மைகளை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.